ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி திருவிதாங்கோடு முஹியத்தீன் ஜும்மா மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலவி மௌலானா மௌலவி சித்திக் ஆலிம் ஃபைசி அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, புனிதமான இந்த மஜ்லிஸினுடைய தலைவர் அவர்களே, சையீத் அவர்களே மற்றும் பெரியோர்களே, உலமா பெருமக்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக்குவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, நிர்வாக பெருமக்களே மற்றும் சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சலாத்தினை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அல்லாஹுவை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அல்லாஹு தஆலா, அல்லாஹ் உயர்ந்து விட்டான். அவன் தன்னை சொல்கிற பொழுது நாம அல்லாஹு தஆலா, அல்லாஹ் உயர்ந்து விட்டான். அல்லாஹுக்கு நிகராக யாரும் வர முடியாது. அதனால் தான் அல்லாஹ் சொல் தஆலா அம்மா யுஷ்ரிகூன், இறைவனுக்கு யாரும் இணைப்பு கற்பிக்க முடியாது. ஏன்னா அவனை பார்க்கல, பார்த்தால் அல்லவா அவனை போன்று ஒன்றை கொண்டு வர முடியும். எனவே அல்லாஹ் சொல்கிறான் அம்மா யுஷ்ரிகூன், அவங்க ஷிர்க்கு வைக்கிறல்ல தஆலா, அதை விட்டு அல்லாஹ் உயர்ந்து விட்டான், யாரும் இணை வைக்க முடியாது. அந்த அல்லாஹ் சொல்கிறான் வரஃபஅனா லக்க திக்ரக், நபியே உங்களை நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம். அல்லாஹ் உயர்ந்து விட்டான், நாயகத்தை உயர்த்தி வைத்திருக்கிறான். எனவே தான் நாம் பார்க்கிறோம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா, இறைவன் என்று வருகிற பொழுது அவன் ஒருவன் தான், அவனுக்கு நிகராக யாரும் இறைவனாக ஆக முடியாது, இறைவன் இல்லை, அவன் ஒருவன் தான். எனவே அப்படி பார்க்கிற பொழுது இறைவன் என்பதில் அவன் ஒருவன், அவன் தனித்தவன். சரி, வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களை நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம். எப்படி உயர்த்தி வைத்திருக்கிறான்? படைப்பில் அவர்கள் தனித்தவர்கள். இங்கே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வஹ்தஹு லா ஷரீக லா, இறைவன் என்று வருகிற பொழுது அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. அதே நேரத்தில் படைப்பு என்று வருகிற பொழுது வஹ்தஹு லா ஷரீக லா, படைப்பில் நாயகத்துக்கு நிகராக உலகத்தில் யாரும் வர முடியாது. எனவே இறைவன் அவன் தனித்தவன், படைப்பில் நாயகம் தனித்தவர்கள். எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், அந்த படைப்புக்கு நிகராக யாரும் வர முடியாது. வஹ்தஹு லா ஷரீக லா, படைப்பில் அபிதில் அடியானில் நபிர்மாரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகராக யாரும் வர முடியாது. இறைவனில் யாரும் வர முடியாது. வஹ்தஹு லா ஷரீக லா, படைப்பில் நாயகத்துக்கு நிகராக யாரும் வர முடியாது. வஹ்தஹு லா ஷரீக லா. இதுதான் நம்முடைய மார்க்கத்தின் தாரக மந்திரமாயிருக்கிறது. அல்லாஹுவே உயர்த்தி வைத்ததற்கு பின்னால் உலகத்தில் யாரும் தாக்க குறைவுபடுத்த முடியாது. அல்லாஹுவை எப்படி அவன் தனித்தவனாக இருக்கிறானோ அவனுக்கு நிகராக யாரும் அவனை உயர்த்த முடியாது, தாழ்த்தவும் முடியாது. அவன் உயர்ந்து விட்டான். அதுபோன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உயர்த்தி விட்டான். நாம இனி உயர்த்த போறது இல்ல, தாக்க போறது இல்ல. உயர்த்தினால் நாம் உயர்வோம், உயர்த்தினால் நாம் உயர்வோம், தாழ்த்தினால் அவர்களுக்கு குறைவு ஏற்படவில்லை, நமக்குத்தான் குறைவு ஏற்படும் என்ற எண்ணத்தை, மேலான எண்ணத்தை நாம் உள்ளத்தில் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வார்த்தையிலும் வாழ்க்கையிலும் எல்லா நிலைகளிலும் ஈமானிலும் அவர்களை முழுமையாக நம்பி நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்து கொள்வோமாக. அல்லாஹ் அதற்கு தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கும் அல்லாஹு அஹ்சனல் ஜஸா. வாழ்த்துரை வழங்கிய அத்தனை உலமா பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.